சரியா? ஓகே ஓகே, நாங்கள் இப்போ சந்தைக்கு வந்திருக்கோம். பச்சை மிளகா வாங்குறதுக்கு நூறு கிராம் எடுத்திருக்கோமே. சரி, இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அந்த நூறு கிராம் பச்சை மிளகாயை எண்ணி பார்க்க போகிறோம். ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. இது எவ்வளோ தம்பி? நூற்றி நூற்றி எண்பது ரூபா இருபது.
நூற்றி எண்பது ரூபா.
ஒரு பச்சை மிளகாயின் விலை ஒன்பது ரூபா. இதுதான் இலங்கையின் பொருளாதாரம். இன்றைக்கு நான் கட்டாயம் வந்து இதை பார்க்கணும்னு பார்த்தேன். ஒன்பது ரூபா. இப்ப பத்து மிளகா கண்டு வச்சிருந்தா பத்து மிளகா கண்டுக்கும் பத்து பேரை காவலுக்கு வச்சா நிறைய உழைக்கலாம். இதுதான் இலங்கை பொருளாதாரம். மிக மன வருத்தமான ஒரு விடயம். கத்தரிக்காய் அரை கிலோ அறுநூறு கிராம் என்ன அறுநூறு கிராம் அறுநூறு ரூபா அஞ்சூறு சாரி அஞ்சூறு ரூபா.
அஞ்சூறு
ஒரு கிலோ எண்ணூறு ரூபா.
எட்நூறுரூவா.
எண்ணூறு ரூபா ஒரு ஆளுன்ற ஒரு நாள் சம்பளம் ஒரு கிலோ கத்தரிக்காய். ஆனால் ஒரு பெண் இந்த இங்கே ஒரு பொம்பளை பிள்ளைங்க பொம்பளைக்கு எண்ணூறு ரூபா கொடுக்காங்க சம்பளம். நல்ல வேலைன்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்காங்க என்ன. இதுதான் இலங்கை பொருளாதாரம். அங்கே இருந்து நாட்டில இருந்து அங்கே இருந்து காசு அனுப்பிட்டு எப்படி முடியுதுன்னு கூட ஒரு உங்களை கேட்காதங்க. இப்படித்தான் முடியுது. சரியோ? பழைய பழைய அந்த பத்து ரூபாய்க்கு சாமான் பண்ண போய் ரெண்டு ரூபா மிச்சம் கொண்டு வர காலம் இல்லை. இப்ப இப்ப வந்து ரெண்டாயிரம் கொண்டு போனாலும் நானூறு ரூபா சண்டைக்காரனுக்கு கடன் சொல்லிட்டு தான் போயிடணும். அப்பதான் ஒரு நாலு பிள்ளைக்கும் இல்லை ரெண்டு பிள்ளைக்கும் சமைச்சு சாப்பிடலாம். வழங்குதோ? இனிமேல் அங்கே இருந்து காசு அனுப்பிக்க கேள்வி கேட்காம காசு அனுப்புவோம். ஓகே, நன்றி.